வணக்கம் நண்பர்களே. தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னா கடல் நீரும் நல்ல நீரும் சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடத்த தான் நம்ம வந்து இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம். இதை வந்து ஆங்கிலத்தில் mangrove அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இடம் தான். ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அந்த மேங்க்ரூவ்னு சொல்லப்படுற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய கிராமமே அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த கிராமத்தில் தான் நம்மளுடைய ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் நம்ம வந்து இன்று இரவு தங்க போகிறோம். ஸோ போகிற வழியில் உள்ள அழகான இடத்த தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே உள்ள மக்களோட வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமானதுங்க. நம்ம வந்து தரையில் வாழ்கிறதுக்கும் தண்ணி மேலே ஒரு கிராமமே வாழ்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ இதுதான் நாங்கள் தங்கியிருந்த அந்த விடுதி ஹோட்டல். இங்கே போனதுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மதிய உணவு தயார் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ மதிய உணவு சாப்பிட்டு நம்ம வந்து ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டோம். உங்ககிட்ட ஹோட்டல் ரூம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 4 பேர் தங்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்பவே ஒரு அழகான இடம். ஏன்னா நீங்கள் உட்காந்து பார்க்குற அந்த வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏரி வியூ. ஸோ 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரூம் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரூமில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லைட்டாக தான் வர மாதிரி இருக்கும் ஷவரில். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கடல் நீர் உப்பு நீரை வந்து சுத்திகரித்து உங்களுக்கு கொடுக்குறாங்க.
கால் முளைத்த மீன்கள். தாய்லாந்து மக்கள் ஆனால் இந்த மீன் இப்போ சாப்பிட மாட்டாங்க. தாய்லாந்தோட நேட்டிவ் ஃபிஷ் இதான். அந்த நடக்கும் மீன்கள் தான் தாய்லாந்தோட நேட்டிவ் ஃபிஷ்.
மாலை ஒரு 3 மணி போல் நம்ம எல்லாருக்கும் வந்து அந்த லைஃப் ஜாக்கெட்டு எல்லாரையும் போட சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம தங்கியிருக்க விடுதியிலேருந்து ஒரு அருமையான ஒரு தீவு மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மிதவை தாங்க. இவங்களே வந்து மூங்கில் மரம், இந்த தண்ணி ட்ரம்முன்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் பயன்படுத்தி இவங்களே மிதவை செஞ்சு
ஸோ இந்த படகு வந்து இப்போ நம்மளை இழுத்துட்டு போக போகுது. இங்கே பாருங்கள், கயிறு போட்டு கட்டியிருக்காரு பாருங்கள். இந்த பக்கம் மியூசிக்லாம் இருக்குது, வேற லெவல் மியூசிக் போட்டாங்க. பார்ட்டி தான் இப்போது. போங்க போங்க, எழுறா எழு எழு எழு. அங்கே பாருங்க இழுக்கிறாப்புல. ஒரு சின்னோண்டு படகு தான், ஆனால் மோட்ரு ஹெவியான மோட்ரு. எவ்வளோ பேரை இழுக்குது பாருங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 40 பேர்கிட்ட இருக்கும். இப்போ வந்து நம்ம கயாக் போக போகிறோம். இந்த போட்டெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தூரம் ஆழமாக இருக்க பகுதிக்கு போயிட்டு இதில் ஒரு ஒருத்தராக ரைடு போக வேண்டியதான்.
அந்த மிதவைகளை வந்து பயணிகளை ஏற்றிக்கிட்டா ஒரு தீவுக்கு மாதிரி அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிப்பாட்டி நம்ம வந்து ஸ்விம்மிங் பண்ணலாம், நீச்சல் அடிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அந்த கயாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த சிறிய ரக பிளாஸ்டிக் அந்த ஃபைபர் போட்டு, இந்த கயாக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸும் இவங்க வந்து பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. நீங்கள் தாய்லாந்து வரும்போதும் இதை வந்து கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த போட்டில் வரும்போது எனக்கு வந்து சந்தேகமாக இருந்துச்சு, என்ன சின்ன போட்டாக இருக்குது, இவ்வளோ பெரிய மோட்டார் வச்சுருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது ஏன் இவ்வளோ பெரிய இழுவ மோட்டர் பெருசாக வச்சுருக்காங்கிறது தெரியுது. இந்த மாதிரி பயணிகளை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் அவங்க வந்து.
நீண்ட நேர பயணத்துக்கு பிறகு நம்ம ஒரு வழியாக இப்போது இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து எல்லாரும் இறக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறமா திரும்ப அழைச்சிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம ஹோட்டலுக்கே. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. கண்டிப்பாக இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் தாய்லாந்து வரும்போது. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு பல கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த ஏரிக்கு நடுவில் ஒரு திட்டு இருக்குது. அந்த திட்டில் தான் கொண்டு வந்து இப்போ டூரிஸ்ட் எல்லாம் இறக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி. பாருங்க, நிறைய போட்டு 1 2 3 போட்டு இல்லை மிதவை. இவங்களே ஒரு மிதவை ரெடி பண்ணி தான் இதில் ஆளுங்களை ஏற்றிட்டு வராங்க. ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்டாப்பிங் மாதிரி. ஆனால் இங்கே நிறையா ஓடுகள் இருக்குது. செருப்பு இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் இதுதான். நத்தை ஓடுகள், இயற்கை. அப்பா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நாங்கள் அந்த தீவுலேருந்து மறுபடியும் விடுதிக்கே கிளம்பிட்டோம். ஸோ இந்த அனுபவம் பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சிகரமான அனுபவமாக இருந்துச்சு. நாங்கள் மட்டும் கிடையாது, எங்களை மாதிரியே மற்ற விடுதிகளில் இருந்தும் நிறையா மிதவைகளில் வந்து மக்கள் அங்கே வந்திருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள் திரும்ப வரும்போதும் சரி, இங்கேருந்து நாங்கள் தீவுக்கு போகும்போதும் சரி, அந்த படகு, அதாவது அந்த விடுதியிலேருந்து இந்த பயணிகளை வந்து அழைச்சிக்கிட்டு போகிறவங்க வந்து மாமிச உணவு வந்து கழுகுக்கு வந்து போடுறாங்க ஏரியில். அது ஏன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒரு வழியாக நாங்கள் விடுதிக்கு வந்ததுமே எங்களுக்கு வந்து இரவு உணவு வந்து சிறப்பாக செஞ்சு வச்சுருந்தாங்க. இறாலு, நண்டு எல்லாமே. ஆனால் நண்டு வந்து நம்ம ஊரில் சுத்தப்படுத்துகிற மாதிரி சுத்தப்படுத்தாமல் முழு நண்டை அப்படியே வச்சுருந்தாங்க. அதாவது உடச்சி சாப்பிடும்போது நம்ம கரெக்டாக சதையை மட்டும் எடுத்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ இதுதான் என்னுடைய அனுபவம்.
இது பார்த்திங்கன்னா ஷ்ரிம்ப்லேயே செஞ்ச ஊறுகாய் மாதிரி விற்கிறாங்க. எல்லாமே மீன் பொருள்கள் தான், மீன் ப்ராடக்ட்ஸ் தான்.
நம்ம பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போகணுன்னா பைக்கில் போவோம், காரில் போவோம், இல்லை நடந்து போவோம். ஆனால் இங்கே இருக்க மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போட்டு படகு தான் யூஸ் பண்ணி ஆகணும். இவங்களோட வாழ்க்கை முறை ரொம்ப வித்தியாசமானது. இந்த கிராமத்தை அப்படியே சுற்றி நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அதை வந்து அடுத்த பகுதியில் உங்கள்கிட்ட நான் தெளிவாக விளக்குறேன். இவங்களோட வாழ்க்கை முறை ரொம்பவும் வித்தியாசமானது.
நினைக்கிறேன். நண்டு முட்டை போல் செஞ்சு விற்கிறாங்க.